Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருக்காரு. எங்கள் வீட்டு குட்டி கிறிஸ்மஸ் தாத்தா எல்லோரும் எப்படி இருக்குன்ட்டு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வேகமாக வந்தார். வந்தோடனே ட்ரீக்கு லைட்டு போடலைன்னு சொல்லி லைட்டு போட சொல்லி ரொம்ப குஷி ஆகிட்டார். குஷியானதுக்கப்புறமா எங்கள் கூட பாப்பிட்டு விளையாண்டு காசெல்லாம் கொடுத்து சாக்லேட்லாம் கொடுத்து பலூன்லாம் கொடுத்து ரொம்ப குஷியாக இருந்தார் கிறிஸ்மஸ் தாத்தா. அதுக்கப்புறமா சுற்றி சுற்றி விளையாண்டு விளையாண்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டார். அப்புறமா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டே இருந்தார். கிறிஸ்மஸ் தாத்தாவோட நெக்ஸ்ட் வேலை என்ன? எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு பலூன்லாம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் விஷஸ் பண்ணுறது தானே. நெக்ஸ்ட்டு அதுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். பாருங்கள், கிறிஸ்மஸ் தாத்தாவுக்கு நடக்க முடியல. ஸோ கைப்பிடிச்சி தாங்களாக கூட்டிகிட்டு வராரு. அது வந்து அவரோட அசிஸ்டண்ட்டு. எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்குறாங்க. இதில் என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் தாத்தா வந்து சாக்லேட் அவர் சாப்பிட்றதுல மட்டும் குறியாக இருந்தார். ஆனால் வேறு யாருக்குமே கொடுக்கல. அப்புறமா அவரோட அசிஸ்டண்ட்டு தான் வந்து எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. கை நீட்டி கேட்டாலுமே கொடுக்க மாட்டேன்ட்டு சொல்லி ஓடி ஓடி போனார் கிறிஸ்மஸ் தாத்தா. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நல்லா இருக்கான்ட்டு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்டு கிறிஸ்மஸ் தாத்தாவும் சாக்லேட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. சாக்லேட் சாப்பிட்டுட்டு அப்புறமா பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.